Sangeetha வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். Basic office jobs, data entry, accounts, office work, marketing, கலெக்ஷன்ல இருக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். வாங்க, இதில் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் என்னன்னு நம்ம பார்ப்போம். முதல் வேலை வாய்ப்பு எஸ்எம் கம்ப்யூட்டர் அப்படிங்கிற நிறுவனத்துல இடிபி இன்சார்ஜ் மாதிரி கேட்குறாங்க. பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் தருவாங்க. அதே நிறுவனத்துல ஃப்ரெஷரும் கேட்குறாங்க. சிஸ்டம் சர்வீஸ் பண்ற மாதிரி சிஸ்டம் லைன்ல ஃப்ரெஷரா இருந்தீங்கன்னா இந்த நிறுவனத்துல நீங்க ஒரு இடிபி தொழிலும் கத்துக்கலாம், சர்வீஸ் செக்டார்ல நல்லா நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க வளர்த்துக்கலாம். எஸ்எம் கம்ப்யூட்டர்ல ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, சிஸ்டம் லைன்ல சிஸ்டம் சர்வீஸ் பண்ற லைன்ல இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலன் பிரிக்ஸ். இந்த நிறுவனத்துல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்கறாங்க. நிறைய அக்கௌண்டன்ட் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம். Tally, E R P, bill entry, D C entry எல்லாம் பண்ண தெரிஞ்சா அவனாசியில வேலன் பிரிக்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, அதே நிறுவனத்துல அக்கௌண்டன்ட் மேலும் வேலை வாய்ப்பு இருக்கு. Velan bricks male or female அக்கௌண்டன்ட்டுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து லிலாக் ஹாஸ்டல்னு சொல்லி ஹாஸ்டல் வார்டன் கேட்கறாங்க. தங்குற இடத்தோட இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க கோயம்புத்தூர்ல. அடுத்து பாருங்க, ப்ரூனோஸ் பெட் ஃபுட்ஸ். இந்த நிறுவனத்துல ஆபீஸ் ஒர்க் கேட்கறாங்க. ஃபீமேலு, இன்னொரு ஸ்டாஃப் அந்த கடையில சேல்ஸை பார்த்துட்டு கடையில இருந்து ஒர்க் பண்ற மாதிரி. சம்பளம் பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம் தருவாங்க. சாமுண்டிபுரம் அவினாசி ரோட்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்து சிவ வாக்கிய ஜோதிடம் எம்டிக்கு பிஏ மாதிரி அட்மின் மேனேஜர் மாதிரி கேட்கறாங்க. சம்பளம் இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து Prisma garments accessory stores incharge கேட்கறாங்க. இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு ஆர்ஆர் கிராபிக்ஸ்ல, டேட்டா என்ட்ரி இருக்கு, அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. இதெல்லாமே ஆர்ஆர் கார்மெண்ட்ஸ் காந்தி நகர் அவினாசி ரோட்ல. அடுத்து ஃபார்ட்டி டூ கேஎம் அப்பேரல்ங்கிற நிறுவனத்துல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு, ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பல்லர் ரோடு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு யுனைடெட் மிஷினரி ஒர்க்ஸ்ல ஃப்ரெஷர் இருக்கு. இந்த மாதிரி office work, data entry, marketing, கலெக்ஷன்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு தேவைன்னா நீங்க கால் பண்ண வேண்டிய number nine zero eight zero eight two nine six nine four. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நம்ம யூடியூப் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பண்ணிருங்க.